நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தையொட்டி ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா குடியரசு தின தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் திறந்த ஜீப்பில் சென்று காவலர்களின் மிடுக்கான வீர அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட பின்னர் காவலர்களின் துப்பாக்கி ஏந்திய வீரநடை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
திருமதி பிரியங்கா அவர்கள் இரண்டாவது படைப்பிரிவையும்.
முன்னதாக இந்தியாவிலேயே முதன் முதலாக நிறுவப்பட்ட அண்ணல் மகாத்மா காந்தி சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா பூமாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சமூக நலத்துறை சார்பில் குழந்தைகளுக்கான வைப்பு நிதி சான்றிதழ் மற்றும் வேளாண்மை பொறியியல் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சுகாதார பணிகள், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மைத்துறை ஆகிய துறைகளின் சார்பில் முன்னூத்தி நாற்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய இருபத்தி ஏழு காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் அரசு துறையில் சிறப்பாக பணியாற்றிய முன்னூத்தி நாற்பது அரசு ஊழியர்களுக்கும் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். அதன் பின்னர் எட்டு பள்ளிகளின் மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
வணங்கிட தமிழ் கோவில் கட்டுவோம்.
ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன்.